GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.
மருத்துவத்துறையிலிருந்து திடீர்னு ALP jothidam கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்துச்சு சார்?
மருத்துவத்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் வந்து எப்போ சரியாகும்? ஆங்கில மருத்துவத்தோட தந்தைன்னு சொல்லக்கூடிய ஹிப்போக்ரட்டஸ் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. அவர் 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கில மருத்துவத்தை வந்து ஒன்று சேர்த்தார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருத்துவராக இருக்கப்பட்டவர் ஜோதிடம் தெரிஞ்சால் மட்டும்தான் அவர் வந்து தன்னை மருத்துவர்னு சொல்லிக்க முடியும் அப்படின்னார். ஒரு 10 நாள்லேயே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வித்தியாசங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சது. வித்தியாசம்னா எங்கிட்ட பேஷண்ட்டுகள் வராங்க, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து எந்த அளவுக்கு ஜனங்கள் நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அதாவது ஒருத்தர் ஜாதகத்தை இது பண்ணி ஃபீட் பண்ணியாச்சுன்னா ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எப்படி வெளியே வருமோ அந்த மாதிரியான ஒரு இது வந்து உருவாக்கியிருக்காரு. இன்னும் அவர் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கலை. ஏஎல்பியில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஒரு 45 நாள் ஒரு கணக்குங்கிறது ஒன்று இருக்குது. மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்று ஒன்று வந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம் அது. ஒரு ஜாதகத்தில் வந்து 12 கட்டங்களில் ஒவ்வொரு இதுக்கும் இது வந்து இதயம் வந்து எந்த இடத்துல இருக்குது, அடிவயிறு வந்து எந்த இடத்துல இருக்குது, கிட்னி வந்து எந்த இடத்துல இருக்குது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ALP jothidam சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம ALP ஜோதிடர்கள் ஒவ்வொருவரிடமும் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் acupuncture சிகிச்சையாளர் Kuntikana RadhaKrishnan Bhat அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவருடைய ஜோதிட அனுபவங்கள் அப்படிங்கிறது மருத்துவரிலிருந்து இந்த ஜோதிட முறை எப்படி அவர் தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்ம அவரோடு கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
மருத்துவத்துறையிலிருந்து திடீர்னு ALP jothidam கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்துச்சு சார்?
மருத்துவத்துறையில் வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோய் வந்து எப்போ சரியாகும்? ஒரு சாதாரண சளி காய்ச்சல் அது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஒரு கேன்சர் ஒன்று வந்திருக்கு, இல்லைன்னா ஒரு யூட்ரஸில் ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு, இல்லைன்னா இதில் கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று வந்திருக்கு. இந்த இது வந்து கிரிட்டிக்கல் இல்னஸஸ் அப்படிம்பாங்க. இது வந்து வந்திருக்குங்கிறது எல்லா மருத்துவத்தாலையும் சொல்ல முடியும். ஆனால் எப்போ சரியாகும் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. ஸோ அந்த சேலஞ்சை வந்து நானும் வந்து ஃபேஸ் பண்ணேன். ஃபேஸ் பண்ணும்போது என்ன கேட்டிங்கன்னா, சரி இதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வரலாற்றில் வந்து என்ன நடந்திருக்குங்கிறத பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, ஆங்கில மருத்துவத்தோட தந்தைன்னு சொல்லக்கூடிய ஹிப்போக்ரட்டஸ் சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. அவர் 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கில மருத்துவத்தை வந்து ஒன்று சேர்த்தார். அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருத்துவராக இருக்கப்பட்டவர் ஜோதிடம் தெரிஞ்சால் மட்டும்தான் அவர் வந்து தன்னை மருத்துவர்னு சொல்லிக்க முடியும் அப்படின்னார்.
ஹிப்போக்ரட்டிஸ்.
ஆமாம், 2500 வருஷங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அது. அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. அதுக்கடுத்தது ஃபர்தராக வந்து இதில் வந்து இது வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தேடும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, டயக்னோசிஸில் acupuncture மருத்துவமே வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐ சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடத்துலேருந்து தான் வந்தது. 5000 வருஷங்களுக்கு முன்னாடி சீனாவில் உதயமான மருத்துவம் இது. அந்த ஐச்சிங்கோட ஒரு பகுதியாக தான் acupuncture வந்து வந்தது. அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐச்சிங்கிற நான் அந்த இதை வந்து முறையை நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் வந்து ஒரு சில இடங்களில் ஸ்ட்ரக்கப் ஆகி நின்றுட்டேன். ஃபர்தராக வந்து அது வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் வச்சு ஒரு 200 இவங்களுக்கு என்னோடய பேஷண்ட்டுகளுக்கு நான் வந்து கிரிட்டிக்கல் இது பிரச்சனை உள்ளவங்களுக்கு நான் வந்து போட்டு பார்த்தேன். போட்டு பார்க்கும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சமயங்களில் கணக்குகள் வந்து ஒரு 8 மணி நேரம் தொடர்ச்சியாக கணக்கு போடணும். போட்டால் தான் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து எப்போ சரியாகுங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு முன்னாடி என்ன கேட்டிங்கன்னா, என்னோட குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் வந்து பிஎஸ்சி acupuncture படிச்சிருக்கேன். 4 லட்சம் பேருக்கு வந்து இது வரைக்கும் நாடி பரிசோதனை பண்ணி acupuncture சிகிச்சை அளிச்சிருக்கேன் நான். ஸோ இந்த ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் வந்து என்னங்கிறது ஃபர்தராங்கிறது தேடுறேன். நான் தேடும்போது தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி நான் வந்து ஐச்சிங் வந்து சரியாக படிக்கணும்னா நான் வந்து சைனாவுக்கு போகணும். சைனீஸ் லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு 8 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் நான் சைனீஸ் லாங்குவேஜில் இது படித்தா தான் இது பண்ண முடியும். வேறு என்ன ஆப்ஷன் இருக்குன்னா இந்தியன் astrology. இந்தியன் astrology யில் வந்து நான் அது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 20 வருஷம் வந்து குரு கூட 24 மணி நேரமும் வருஷத்துக்கு 365 நாளும் தங்கி படித்தா தான் astrology படிக்க முடியுங்கிறது என்னோட ஒரு இதுவாக புரிதலாக இருந்தது. எதேச்சியாக பார்க்கும்போது இந்த ஏஎல்பி astrology பற்றி தெரிய வந்தது. தெரிய வரும்போது நான் வந்து ஃபஸ்ட் எனக்கு வந்து கான்டாக்ட் வந்து இவங்க டாக்டர் சாந்திதேவி ராஜேஷ்குமார் அந்த மேடம் வந்து கான்டாக்ட் எனக்கு இது நம்பர் கிடச்சி அவங்கள்ட்ட பேசினேன். சார் 15 நாளில் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னாங்க. எனக்கு வந்து வேறு வழி எதுவுமே தெரியல. நான் அவங்க சொன்னதை நம்பவும் இல்லை, நம்பாவும் இல்லை. சரி நம்ம சேர்ந்து பார்த்துடலாம், இது நம்ம ஒரு 15 நாளில் என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் சேர்ந்தேன். நான் சேர்ந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 நாள்லேயே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வித்தியாசங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சது. வித்தியாசம்னா எங்கிட்ட பேஷண்ட்டுகள் வராங்க, தீர்வு வந்து இது பண்ணி கேட்குறாங்க, அதுக்குண்டான தீர்வை என்னால் சொல்ல முடியுதா இல்லையாங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. ஒரு உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து தன்னோட 18 வயசு பையனை வந்து கூட்டிகிட்டு வராரு ட்ரீட்மெண்ட்டுக்கு. ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பையன் வந்து ஃபஸ்ட் இயர் இன்ஜினியரிங் காலேஜில் ரொம்ப பணம் செலவு பண்ணி, இவர் வந்து லோவர் மிடில் கிளாஸு, பணம் செலவு பண்ணி வந்து இது பண்ணியிருக்காரு. என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பையன் வந்து 6 மாதம் ஃபஸ்ட் இயர் போயிருக்கான். அதுக்கப்புறம் வந்து போகிறத ஸ்டாப் பண்ணிட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொபைல் அடிக்ஷன். மொபைல் அடிக்ஷன் வந்து இந்த காலத்தில் எவ்வளோ பெரிய சேலஞ்சிங்கான விஷயங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அக்குபங்க்சரில் சிகிச்சை இருக்கா? இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு எஃபெக்டிவாக வந்து எப்போ சரியாகும், எப்படி பண்ணால் சரியாகுங்கிறது அதுக்கு வந்து ஏஎல்பி மருத்துவம் நான் 10 நாள் படித்த, நான் கிளாஸ் இன்னும் முடிக்கவே இல்லை, 10 நாள் படித்த அந்த ஏஎல்பி மருத்துவம் வந்து மிகப்பெரிய துணையாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஎல்பி இதில் வந்து அந்த அடிப்படை வகுப்பில் அந்த 10 நாளில் சொல்லி கொடுத்ததை வச்சு அந்த பையனுக்கு வந்து பிரச்சனை வந்து எங்கே இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. எந்த இதுவுமே என்ன கேட்டிங்கன்னா, அந்த முடிச்சு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுன்னா சொல்யூஷன் வந்து நமக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா, சில எளிய தீர்வுகள் என்னென்னா, ஜோதிடம்னாலே வந்து எல்லாருக்கும் ஒரு பயம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும், அப்படிங்கிறது அந்த இது வந்து ALP ஜோதிடத்தில் இல்லை. ரொம்ப எளிமையான தீர்வுகள். உங்களுக்கு வந்து இது பண்ணுங்க, இந்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு சரியாகும். அவங்க பண்ணாங்க. மொதல் வாரம் வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ணி கேட்டிங்கன்னா கண்ணை நேருக்கு நேராக பார்க்கல. பையன் வந்து இது பண்ணி அவங்க அப்பா இது பண்ணிட்டு இருக்காரு, பையன் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கான். மொதல் வாரத்தில் இந்த சொல்யூஷன் சொன்னேன், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இது வந்து சரியாகும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த வாரம் வரும்போது பையன் வந்து நேருக்கு நேராக பார்த்து பேச ஆரம்பித்தான். 4 வாரம் தொடர்ச்சியாக சிகிச்சைக்கு வந்தாங்க. நான் சொன்னதெல்லாம் வந்து அந்த ALP ஜோதிட கணக்கின்படி என்னென்ன சொன்னனோ அது எல்லாத்தையுமே அவங்க பண்ணிக்கிட்டு வந்தாங்க. 4 வாரத்தில் பையன் வந்து என்கிட்ட தைரியமாக பேசுகிறான், சார் நான் காலேஜ் போய் ரெடி ஆகிட்டேன்னு. அந்த ஒரு அகடமிக் இயர் வேஸ்ட்டாக போச்சு பையனுக்கு. இருந்தாலும் அடுத்த அகாடமிக் இயரில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வேறு காலேஜில் சேர்த்தாங்க. இப்போ சேர்த்து 6 மாதம் ஆச்சு. பையன் வந்து சந்தோஷமாக போயிட்டுருக்கான், அப்பாவும் இது பண்ணிக்கிட்டு இருக்கார். இதே இது வந்து இந்த ALP ஜோதிடம் எனக்கு கிடைக்காம இருந்ததுன்னா இந்த ஏழை குடும்பம் வந்து தலையை சுற்றி விட்டுருப்பாங்க. ஏழைகள் வந்து பணம் வந்து லட்சக்கணக்கில் ஸ்பெண்ட் பண்ண தயாராக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சரியான தீர்வை கொடுத்துதான்னு கேட்டிங்கன்னா இந்த ALP ஜோதிடம் வந்து இந்த மருத்துவத்தோடு இணைஞ்சதுனால தான் கொடுக்க முடிஞ்சது.
சார், இப்போ நீங்கள் வந்து ALP ஜோதிடம் நான் வந்து 10 நாள் கிளாஸ் அட்டன் பண்ணேன், என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்களோட பிரச்சனையை வந்து என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ அந்த இளைஞனுக்கு வந்து ஜாதகப்படி என்ன பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. என்ன மாதிரியான அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நீங்கள் அந்த பையனுக்கு கொடுத்தீங்க சார்?
நம்ம எல்லாருக்குமே தெரியும் பஞ்சபூதம் அப்படிங்கிறது எல்லா விதமான இதுலேயும் இருக்குது. பாரம்பரிய முறைகளில் இருக்குது, அது மருத்துவத்திலும் இருக்குது, ஜோதிடத்திலும் இருக்குது. அந்த பையனுக்கு வந்து பஞ்சபூத அடிப்படையில் பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா காற்று அப்படிங்கிறது அக்குபங்சர் இதுபடி பார்க்கும்போது காற்றுங்கிற ஒரு இது, அது வந்து ஜோதிடத்தோட இதில் வரும்போது என்ன கேட்டிங்கன்னா மனம் அப்படிங்கிற இதில் கொண்டு வரலாம். மனம் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல வந்து குலதெய்வம், பூர்வ புண்ணியம், இது அத்தனையும் பற்றி யார் பேசுகிறா? 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சைனாவில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் வந்து இதை பற்றி பேசுது, பூர்வ புண்ணியம் பற்றி பேசுது, மனம் பற்றி பேசுது, இது மூதாதையர் பற்றி பேசுது. இது எல்லாத்தையுமே வந்து என்ன கேட்டிங்கன்னா ALP ஜோதிடம் பேசுது, தெளிவாக பேசுது. நான் இதுக்குண்டான சொல்யூஷன் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய ஜோதிட முறையில் தேடும்போது எனக்கு வந்து கிடைக்கல. இந்த இது வந்து என்ன கேட்டிங்கன்னா காற்று மூலகத்தை சரிப்படுறதுக்கு உண்டான ஒரு இது வந்து இந்த அக்குபங்சர் இதையும் இந்த ALP ஜோதிடத்தை இது பண்ணும்போது அந்த பஞ்சபூத இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா அந்த 12 ராசி கட்டத்தையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பஞ்சபூத அடிப்படையில் வந்து பிரிக்கிறோம் நம்ம. அந்த பிரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சில கணக்குகள்லாம் இருக்குது. அதாவது இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இது பண்ணி பிரிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த சிகிச்சை வந்து கொடுக்கப்பட்டது. பையன் வந்து நல்லானான்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து என்ன விஷயம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து ஜோதிடத்தின் மூலம் கண்டுபிடிக்கலாம். நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நோயா இருக்கட்டும், உடலுக்கான உபாதைகளாகட்டும் ஒன்று வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறத மருத்துவத்தின் மூலம் கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஜேர்னலுமே உங்க கையில இருக்கு. எந்த விஷயங்களை எதற்காக நீங்க பயன்படுத்துவீங்க சார்?
இப்போ நான் வந்து முதல் சொன்ன உதாரணம் வந்து நீங்கள் சொன்ன முதல் கேட்டகரி. ரெண்டாவது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது, டாக்டர்கள் வந்து ஒரு பக்கம் இப்போ சமீபத்தில் எங்கிட்ட வந்து ஒரு 40 வயசு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் ஒருத்தங்க, அவங்களுக்கு 2 குழந்தைகள், அவங்களுக்கு வந்து வயிறு வந்து திடீர்னு வந்து வீங்க ஆரம்பிச்சிடுது. டாக்டர்கிட்ட போய் இது பண்ணி பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, ஒரு தேங்காய் சைஸில் வந்து யூட்ரஸில் வந்து கட்டி இருக்குது, யூட்ரஸை எடுத்தாகணும் அப்படிங்கிறது டாக்டரோட. அவங்க ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க, பெரிய டாக்டரை. அவங்க சொன்ன முடிவு அதுதான். அவங்க வந்து என்கிட்ட வந்து இது பண்ணும்போது அவங்க என்கிட்ட இதுக்கு முன்னாடி சிகிச்சைக்கு வந்திருக்காங்க. என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு கேட்கும்போது நான் இமீடியட்டாக ஏஎல்பி ஜோதிடத்தை வச்சு லிங்க் பண்ணி பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஎல்பி ஜோதிடத்தில் வந்து தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, எந்த பிரச்சனைக்கு வந்து மருந்து எடுத்தால் சரியாகும், எந்த பிரச்சனைக்கு ஜஸ்ட் ஆஸ்பத்திரி மாத்திரம் அட்மிஷன் போட்டால் சரியாகும், எந்த பிரச்சனைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகுங்கிறது ஏஎல்பி மருத்துவத்தில் திரும்ப திரும்ப அடிப்படை வகுப்புலேருந்தே சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் இது. இந்த இவங்களோட இது வச்சு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து இந்த நடுவில் இருக்கக்கூடிய கேட்டகரி ஆஸ்பத்திரி போய் அட்மிட் வந்து இது பண்ணாங்கன்னா போதுங்கிற ஒரு கேட்டகரியில் இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இன்னும் ஒரு டாக்டருக்கு 2 டாக்டர் 3 டாக்டர் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். கர்ப்பப்பை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய வரும். ஏன்னா ஒரு கர்ப்பப்பை வந்து ஒரு 40 வயசில் எடுக்கும்போது வந்து என்னென்ன சிக்கல்கள் வருங்கிறது நேர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு இது பண்ணுங்கள். ஆனால் உங்கள் ஜாதகப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு நான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டாக்டருக்கு 2 டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது அந்த செகண்ட் கன்சல்டேஷன் போன இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வந்து கட்டி மாத்திரை எடுக்கலாம், நம்ம ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு கட்டி மாத்திரை இது பண்ணாங்க. கட்டியை மாத்திரை ரிமூவ் பண்ணாங்க. அவங்க இப்போ வந்து நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கர்ப்பப்பையே எடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருந்தவங்க ஏஎல்பி ஜோதிடம் இல்லைன்னா கர்ப்பப்பையை எடுத்திருப்பாங்க. இப்போ வந்து ஏஎல்பி ஜோதிடத்துக்கு வந்ததுனால இப்போ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பிரச்சனை இருக்கானா இருக்குது, ஏஎல்பி ஜோதிடமும் பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லுது. அந்த கர்ப்பப்பையை கட்டி மாத்திரம் இதுவாகி எடுத்துட்டு இன்னைக்கு அவங்க வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க. இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஆயிரக்கணக்கில் வந்து உதாரணங்கள் என்கிட்ட இருக்குது.
ஒவ்வொரு நோய்க்குமே வந்து இந்தந்த விஷயங்களை வந்து செஞ்சா வந்து அதை குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி ஏஎல்பியில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ வந்து நீங்க கர்ப்பப்பை கட்டி இந்த விஷயத்துக்கு சொன்னீங்க. இது இல்லாம வேற என்ன மாதிரியான நோய்களுக்கான தீர்வு ஏஎல்பி ஜோதிடத்துல இருக்கு சார்?
உதாரணத்துக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன் கேளுங்க. இது கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளி இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க. அவருக்கு வந்து 75 வயசு ஹஸ்பண்டுக்கு, ஒய்ஃப் அந்த அவங்களுக்கு வந்து 68 வயசு, ஸ்கூலில் ரிட்டையர் ஆன டீச்சர் அவங்க. ஒரு நாளைக்கு சாயந்தரம் வந்து ஒரு 6:15 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இன்றைக்கி மத்தியானம் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து திடீர்னு வந்து நடக்க முடியாமல் போச்சு, நடந்தால் கால் ஊன முடியல, பயங்கர பெயின் வந்தது. பக்கத்தில் லோக்கலில் இருக்க டாக்டர்கிட்ட போய் நாங்கள் வந்து கேட்டோம். அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட்டில் வந்து சிவியரான பிரச்சனை இருக்குது, நீங்கள் இமீடியட்டாக வந்து இங்கேருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிடுங்க, இது வந்து ஆப்ரேஷன் ஏதாவது பண்ண வேண்டிய நிலைமை அப்படின்னாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து டாக்ஸியில் போயிட்டு இருக்கோம் சார் ஹாஸ்பிட்டலுக்கு, இன்னும் அவங்க போய் சேர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகுங்கிறது எனக்கு தெரியும். உங்கள் ஹஸ்பண்டோட ஜாதக டீட்டெயில் இருக்கான்னு கேட்டேன். இருக்குன்னாங்க. டேட் ஆஃப் பர்த்லேருந்து எல்லாத்தையும் வாங்கி மொபைல் நான் சொன்னேன், இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் நான் வந்து உங்களுக்கு வந்து கூப்பிடுறேன், ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க அப்படின்னு. நான் 20 நிமிஷத்தில் வந்து என்னால் அந்த 20 நிமிஷம் 5 நிமிஷத்தில் என்னால் வந்து கணக்கு போட முடிஞ்சது. பிரச்சனையோட மூல காரணம் என்னங்கிறது ஏஎல்பி ஜோதிடத்தால் எனக்கு வந்து தெரிய வந்தது. பிரச்சனையோட மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து கர்ம வினைப்படி, அதாவது எந்த உறுதியுமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஎல்பியில் வந்து தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, அதுக்கப்புறம் சுய கர்மா அப்படிங்கிறது தெளிவாக இது பண்ணி நாங்கள் பிரிக்கிறோம். அந்த இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன உதாரணத்துக்கு இது வந்து அப்ளை ஆகும். இவருக்கு என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து சுய கர்மாவில் வந்து ஒரு சின்ன ஒரு இம்பேலன்ஸ் இருக்குங்கிறது எனக்கு வந்து தெரிய வந்தது. அந்த சுய கர்மாவோட இம்பேலன்ஸ் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இது பண்ணி சொல்லணும்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்குது. அந்த அவங்களோட பரம்பரை வீடு, அதாவது கேரளாவில் வந்து தரவாடு அப்படிம்பாங்க, பரம்பரை வீடு இருக்குது. அந்த குலதெய்வம் இருக்க கோயிலுக்கு போகக்கூடிய அப்ரோச்சை வந்து இன்னொருத்தவங்க வந்து மறிச்சிட்டாங்க. இவங்களை வந்து போகிறதுக்கு விடலை. இதனால இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு லாஸ்ட்டு ஒரு 10 நாள் பயங்கர ஒரு மன அழுத்தம். அதனால தான் வந்து இவங்களுக்கு வந்து இந்த எந்திரிச்சு நடக்க முடியாத ஒரு இது ஹார்ட்டில் வந்து இம்பேலன்ஸ் இருக்குங்கிறது காமிக்கிறது. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இவருக்கு வந்து இவர் என்ன பண்ணணும்? நேராக இவர் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகி போகணுமா, இல்லை இவர் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் ஆகணுமா? அட்மிஷன் ஆச்சுனாலும் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணுமா வேண்டாமான்னு என்னால் தெள்ள தெளிவாக சொல்ல முடிஞ்சது. நீங்கள் ஒன்றும் வீட்டுக்கு போகிறாந்தா போகலாம், ஆனால் உங்களுக்கு வந்து டாக்டர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து சர்ஜரி வரைக்கும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டுன்னு உங்கள் பசங்களும் யாரும் இது ஒத்துக்க மாட்டாங்க வீட்டுக்கு போகணுங்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் படித்த ஏஎல்பி ஜோதிடம் இதை தான் சொல்லுது. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, 4 நாள் வச்சுருப்பாங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு 5வது நாள் வந்து சார் நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரார்த்தனை அந்த கணக்குகள் எல்லாமே வந்து ஏஎல்பி ஜோதிடத்தில் எங்கள் வகுப்பில் வந்து பேசிக்லேருந்து சொல்லி தரப்படக்கூடிய விஷயங்கள் அது. நீங்கள் கார்லேயே வந்து ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், ஒரு சில இது செயல்பாடுகள் நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், அதே மாதிரி பண்ணாங்க. அங்கே போனாங்க. 4 நாள் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா இதுவும் கிட்னி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பிரெயின் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நரம்பு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஹார்ட் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணிவிட்டு 4 நாள் வந்து இல்லை இவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அவருக்கு பில்லு விழுந்தது, அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆப்ரேஷன் இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி, அதுக்கடுத்து பிளாக் இருக்கும் அப்படிங்கிறது கண்டினியூஸாக அவங்க வந்து இங்கே லோக்கல் இருந்த டாக்டர் சொன்ன விஷயம். அங்கே இவங்க அட்மிட் ஆகும்போது கூட என்ன கேட்டிங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் தான் போய் டக்குன்னு ஐசியூவில் போட்டு ஐசியூவில் 2 நாள் அவர் இருந்திருக்கார். அவர் இருந்து இது பண்ணதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த 4 நாள் டெய்லி என்கிட்ட அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. பொறுமையாக இருங்க, இந்த 4 நாள் இது தாண்டும். உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏஎல்பியில் வந்து என்ன கேட்டிங்கன்னா, அந்த ஒரு 45 நாள் ஒரு கணக்குங்கிறது ஒன்று இருக்குது. அந்த இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அந்த 45 நாள் பீரியட் வந்து இன்னும் வந்து ஒரு 2 நாளில் முடிய போகுது. அந்த இதை வச்சு பார்க்கும்போது என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஆச்சு. 5வது நாள் அவங்க கூப்பிட்டாங்க, சார் நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க சார், பில்லை கட்டிட்டோம், நாங்கள் வீட்டுக்கு புறப்பட்டுன்னு இருக்கோம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு பாருங்கள், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இது. அவங்க ஹாஸ்பிட்டல் போய் சேர்றதுக்கு முன்னாடியே பிரச்சனையோட மூல காரணம் என்னங்கிறது தெரிய வந்தது. அந்த மூல காரணத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு குலதெய்வத்துக்கு உண்டான ஒரு இது என்ன பண்ணணுங்கிறது சொல்லப்பட்டது அவங்களுக்கு. அதே மாதிரி என்ன கேட்டிங்கன்னா, இங்கே இதில் என்ன நடந்ததோ, அதாவது ஸ்கிரிப்ட் எழுதுனது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஏஎல்பி ஜோதிடம் உருவாக்கின டாக்டர் பொதுவுடை மூர்த்தி ஐயா, அவர் எழுதின ஸ்கிரிப்ட் இது. அந்த ஸ்கிரிப்ட் படியே தான் நான் வந்து இது பண்ணி சொன்னேன். நான் இன்றைக்கி அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல ஹெல்த்தியாக இருக்காங்க, பயம் எதுவும் இல்லாமல்.
சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு மருத்துவராக இருக்கீங்க. ஸோ உங்ககிட்ட பேஷண்ட்ஸும் நிறையா வருவாங்க. ஸோ நீங்கள் ஜோதிடராக இருக்கீங்க, உங்ககிட்ட ஜோதிடம் பார்ப்பதற்கும் நிறைய பேர் வருவாங்க. இப்போ நீங்கள் மருத்துவராக இருக்கும் பொழுது அந்த மருத்துவம் செய்வதற்கு முன்னாடி இந்த ஜோதிடம் பார்க்குறத உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸுமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா சார்? அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுறது எப்படி இருக்கு?
நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வந்து நான் வந்து வர்ற எல்லாருக்கும் ஜாதகம் பாருங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஒரு சில கிரிட்டிக்கல் கேசஸில் மட்டும்தான் இது பண்ணி சொல்லுது. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு தலைவலி வருது, ஒரு இது வருது, அவனுக்கு ஒரு 4 நாளில் சரியாகுது. அது வந்து ஏஎல்பி ஜோதிடத்தால் சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். ஒரு 10 நிமிஷம், ஒரு 1.5 நிமிஷத்தில் என்ன நடக்க போகுதுங்கிறது ஏஎல்பி ஜோதிடத்தால் சொல்ல முடியும். ஆனால் அந்த லெவலுக்கு வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கிரிட்டிக்கல் இதில் பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்பேன். அதில் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே என்னன்னு கேட்டிங்கன்னா சந்தோஷமாகவே ஏற்றுக்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் சார், வேறு யார்ட்டையாவது போய் இது பண்ணதை காட்டிலும் நீங்களே வந்து இது பண்ணி பார்த்து சொன்னால் சரியாக இருக்குதுன்னு வந்து சந்தோஷமாகவே ஏற்றுக்கிறாங்க. அது அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிங்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் பொதுவுடைமை மிகப்பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அந்த ரிசர்ச் வந்து என்ன இதுவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு ஜனங்கள் நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அதாவது ஒருத்தர் ஜாதகத்தை இது பண்ணி ஃபீட் பண்ணியாச்சுன்னா ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எப்படி வெளியே வருமோ அந்த மாதிரியான ஒரு இது வந்து உருவாக்கியிருக்காரு. இன்னும் அவர் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கலை. அவர் எப்பவுமே சொல்கிறது எல்லாரும் ரெடி ஆகுங்கய்யா நீங்கள் அப்படிம்பார். அது வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலை. அது வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக ஒரு இந்த ஜோதிட உலகம் ஒரு மருத்துவ உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியே நடக்க போகுது. அவர் வந்து சாஃப்ட்வேர் வந்து எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டார். ஒரு 2 வருஷத்துக்கு மேலாச்சு எங்களுக்கு இந்த தகவல் தெரிய வந்து நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எங்களை தகுதிப்படுத்திகிட்டு இருக்கோம், ஐயா வந்து எப்போ சொல்லிக் கொடுப்பார் அப்படிங்கிறது. அதனால் இது வந்து மருத்துவமும் ஜோதிடமும் வந்து ஒரு பிரிக்க முடியாத ஒரு இது. இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு கேட்டுங்க. மருத்துவர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லாருமே நம்ம டாக்டர் அப்படின்னு முன்னாடி போட்டுக்கிறாங்க. டாக்டர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து மூல வார்த்தை ரூட் வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து லத்தீன் வார்த்தை. அது டாக்டர்ன்ற வார்த்தைக்கு லத்தீனில் வந்து டொசியர் அப்படிங்கிறாங்க. டொசியர்னா லத்தீனில் வந்து டீச்சர்னு அர்த்தம். டாக்டருங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வழி காட்டுறவர் தான் டாக்டர், ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஆள் கிடையாது. நீ இதெல்லாம் பண்ணு இதெல்லாம் பண்ணு உனக்கு வந்து ஹெல்த் வந்து சரியாகும். அதே மாதிரி ஜோதிடரும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வழி காட்டியவர், இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. ஸோ அப்படி அந்த ஒரு இதில் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்று ஒன்று வந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம். இது ஒரு ஜாதகத்தில் வந்து 12 கட்டங்களில் ஒவ்வொரு இதுக்கும் இது வந்து இதயம் வந்து எந்த இடத்துல இருக்குது, அடிவயிறு வந்து எந்த இடத்துல இருக்குது, கிட்னி வந்து எந்த இடத்துல இருக்குது, பிரெயின் வந்து எந்த கட்டத்தில் இருக்குங்கிறதுக்கு ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தெளிவாக வந்து வரையறுத்து கொடுத்துருக்காங்க. அடிப்படை ஜோதிடத்தில் நான் வந்து எத்தனையோ கிளாஸஸில் நான் பார்த்துருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட இருக்கக்கூடிய ஜாதகங்களை கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும்போது 99.99 இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை பேசிக் கிளாஸ்லேயே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களால வந்து டாக்டர் சொல்கிறதுக்கு இதுக்கும் வந்து மேட்ச் பண்ணி பார்க்க முடியுது. அஃப்கோர்ஸ் அது. அதனால் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்ட். இது எல்லாருக்கும் ஒரு பயன் தரக்கூடிய சப்ஜெக்டாக இருக்குது. அதுதான் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மன திருப்தியை கொடுக்குது. இது.
சார், உங்களுடைய அந்த மருத்துவ பயணத்துல எந்த அளவுக்கு வந்து இந்த ஏஎல்பி ஜோதிடமும் வந்து பயனளிக்கிற வகையில இருக்கு, இது உங்களுடைய பேஷண்ட்ஸ்க்குமே வந்து நீங்க எந்தெந்த இடத்துலலாம் பொருத்தி பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையும் மாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான பல சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்கு என்ன ஆச்சரியமா இருந்துச்சுன்னா, ஒரு மருத்துவர் வந்து ஏஎல்பி ஜோதிடமும் கத்துக்கிட்டு அவருடைய பேஷண்ட்ஸ்க்கு இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பல பேருடைய உயிரை காப்பாத்துறீங்க அப்படிங்கிறது எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி madam.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர்.
கேரளா ஹெர்பல் டீ உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் 1 மற்றும் 2 நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக.